Hey everyone, welcome to my podcast. Thomas Alva Edison கிட்ட வந்து நீங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது தடவையா நீங்கள் இத்தனை நீங்கள் வந்து இத்தனை தடவை வந்து பல்பு கண்டுபிடிக்கிற முயற்சியில் தோற்றுருக்கீங்களே, அதை பற்றி என்னைக்காவது கவலைப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு வந்து இந்த ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களாம் கேட்கும்போது அந்த ஆள் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இத்தனை தடவை தோக்கலை, இத்தனை தடவை எப்படி எப்படிலாம் பல்பை கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றத கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. பாலோ கோயிலோன்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டர், அவர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆல்கமிஸ்ட்ன்ற கதெல்லாம் எழுதியிருக்காரு. அவர் வந்து மிஸ்டேக், அதாவது தப்பை பற்றி என்ன சொல்லுவார்னா, அதாவது ரெண்டாவது தடவை அவன் ஒரு மிஸ்டேக் பண்ணுறான், ஒரு ரெண்டாவது தடவை ஒரு விஷயத்தை தப்பாக பண்ணுறாங்கன்னா அது வந்து மிஸ்டேக் கிடையாது, அது வந்து அவங்க எடுத்த முடிவு. நம்ம ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தப்பு பண்ணும் போது, ஒரு ஒரு தடவையும் நம்ம தடுமாறி கீழே விழும் போது நாம் என்ன பண்ணுறோன்னா, திரும்பி எப்படி ஏந்திரிக்கிறதுன்னு கற்று, எப்படி நடக்கணுன்றத ஒரு குழந்தை வந்து விழுந்து விழுந்து தான் எழுந்து கற்றுக்க முடியும். அது ஏஞ்சோடனே வந்து உடனே கற்றுக்க முடியாது. இப்போது இந்த பரிணாம வளர்ச்சின்றாங்கல்ல, மனுஷன் காடு வந்தான், மனுஷன் வந்து காட்டுலேருந்து வெளியே வந்தான், ஒரு சிவிலைசேஷன் உருவாக்கினான், விவசாயம் பண்ணான், வேட்டையாடினான், அதுக்கப்புறம் வந்து வீலை கண்டுபிடிச்சான், நெருப்பை கண்டுபிடிச்சான், வீடு கட்டினான். அந்த மாதிரி மனுஷங்க நிறையா பண்ணாங்கல்ல. அவங்க எல்லாமே மொதல் தடவை பண்ணும் போது அதை கரெக்டாக பண்ணிடணும்னு அவசியம் கிடையாது. மொதல் தடவை வந்து ஏதோ ஒரு காட்டுவாசி ரெண்டு கல்லை தேய்ச்சி நெருப்பு வர வச்சிடலாம். ஆனால் திரும்பி அதை ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லும் போது ஒரு ஒருத்தனும் ஒரே தடவை கல்லை தேய்க்கும் போதெல்லாம் நெருப்பு வந்திருக்காது. எல்லாம் கல்லை தேய்ச்சிருப்பாங்க, கையை உடச்சிருப்பாங்க, தப்பு பண்ணி தான் கற்றுப்பாங்க. இந்த பரிணாம வளர்ச்சின்னு சொல்கிறோம்ல, அப்போ என்ன இருக்குன்னா, நம்ம முன்னோர்களில் நல்ல அறிவாளியான திறமையான நிறைய தப்பு பண்ணி நிறைய கற்றுக்கிட்ட ஒரு முன்னோர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் கண்மூடித்தனமாக நான் அவங்களோட முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை நாங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுவோன்ற முன்னோர்கள் அவங்க இருக்காங்க. அதாவது ஒரு பாயிண்ட் வரைக்கும் என்னென்னா, இப்படி தான் வந்து வீல் செய்யணும், இப்படி தான் பானை செய்யணும், இப்படி தான் வீடு கட்டணும், இப்படி தான் விவசாயம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தப்பாக அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த உணவு வந்து இந்த உணவுன்னு சொல்ல முடியாது, அந்த தானியமோ இல்லை வந்து சோளமோ இல்லை என்ன அவங்க விவசாயம் பண்ணுறாங்களோ அதை வந்து கரெக்டாக எப்போ அதை அறுவடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய தப்பு பண்ணி தான் கற்றுருப்பாங்க. ஏன்னா மொதல் தடவை வந்தோடனே அவங்க வந்து மாடை வச்சு இந்த இடத்தெல்லாம் பதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க ஃபர்டிலைசர் போட்டு டிராக்டர் வச்சு உளுந்துட்டு அதுக்கப்புறம் அது அப்படியே தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து விதை நல்லா போடுற மாதிரிலாம் இருந்திருக்காதுல்ல. அது ஒரு எவாலுவேஷன். ஏன்னா ஒரு ஒருத்தனும் தப்பு பண்ணியிருப்பான், இந்த டிராக்டர் கண்டுபிடிச்சிருவான், தப்பு பண்ணியிருப்பான். தப்பு பண்ணாதான் தெரியும் எது கரெக்டுன்னு, அதான் மேட்டர். ஆனால் இந்த சொன்னேன்ல, இந்த ஒரு பாயிண்ட் வரைக்கும் இந்த பெரியவங்களாம் இந்த முன்னோர்கள்லாம் வந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி நிறைய விஷயத்த கற்று அவங்க வழுங்க அவங்க வருங்கால தலைமுறை வந்து தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணுறவங்க அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட் வந்திருக்கும். அதை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்திருக்காது. அதே இதுதான் வந்து இப்போ என்ன ஆகும்னா, நம்ம அவங்க அப்பா இல்லை தாத்தா ஒரு சொல்கிறாரு, அது செஞ்சால் நம்மளுக்கு என்ன பலனோ அது கிடைக்கும் அப்படி நம்புறவங்க கேள்வி கேட்கறத நிறுத்திட்டு கண்மூடித்தனமாக அவங்க முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே அவங்க வந்து அதை அப்படியே அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த இந்த பழக்கம் இருக்குதுல்ல, முன்னோர்கள் சொன்னது அப்படியே எந்த கேள்வியும் கேட்காம அதை அப்படியே வந்து வாழையடி வாழையாக வந்து செஞ்சுட்டு இருக்க பழக்கம். இந்த மாதிரி இருந்த ஒரு மக்கள் கூட்டத்தில் யாராவது ஒருத்தவன் ஏதாவது ஒருத்தி தனித்து தெரிவாங்கன்னா அவங்க வந்து பண்ணுற அந்த செயலாக தான் இருக்கும். நான் கார் கண்டுபிடிக்க போகிறேன், நான் டெலிஃபோன் கண்டுபிடிக்க போகிறேன், நான் ஃப்ளைட்டு கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு கிளம்புற எல்லாரையும் தொடக்க காலகட்டத்தில் வந்து எல்லாமே ஒரு பைத்தியங்களாக தான் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவங்க முன்னோர்கள் படி அவங்க முன்னோர்கள் சொன்ன எதுவுமே இவன் செய்யல, அப்போ இவன் பண்ணுறது தப்பாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மனப்பக்குவத்துக்கு எல்லாம் வந்துட்டாங்க. அவங்க தனியாக தெரிஞ்சாங்க. அவங்க நிறைய அவங்க கண் பார்வையில் அவங்க பண்ணதெல்லாம் தப்பாக தான் தெரிஞ்சுது. இப்போ நம்ம வரலாறு பேசும்போது இந்த ரேசிசம், அதுக்கப்புறம் இந்த என்ன சொல்கிறது, இந்த மனுஷங்க எல்லாம் வந்து சரி சமம் கிடையாது, ஒருத்தவன் இதில் பெரியவன், ஒருத்தவன் இதில் தாழ்ந்தவன், அதுக்கப்புறம் அந்த நிறத்தை வச்சு ஒருத்தவனை வந்து இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி கலாச்சாரங்களில் வந்து நடந்துருக்கும் போது எல்லாமே ஈக்குவல், எல்லாருமே சரி சமம் அப்படின்னு சொன்ன மனுஷன் வந்து ஒரு பைத்தியக்காரனாக தெரிஞ்சிருப்பான். ஆனால் அதுதான் உண்மை. அதே மாதிரி தான் இப்போ நான் வந்து ஃப்ளைட்டை கண்டுபிடிக்க வேற அந்த ரைட் பிரதர்ஸ் கிளம்பும் போது அவனை எல்லாரும் ஒரு பைத்தியக்காரனாக தான் நினச்சிருப்பாங்க. சைக்கிள் ஓட்டுறான் எப்படி அங்கே பறப்பான் அப்படின்ட்டு. அந்த அவங்க வந்து மொதல் தடவை எல்லாத்தையும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க லேபில் அவங்க நிறைய மிஸ்டேக்கு, நிறைய தப்பு எல்லாத்தையும் பண்ணி தான் அவங்க ஒரு ஃபார்முக்கு வருவாங்க. அந்த ஃபார்ம் தான் வந்து அப்படி அந்த அந்த வெற்றியை தான் அந்த வெற்றியை தான் எல்லாருமே அதுக்கப்புறம் பார்த்துட்டு நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஒரு வேளை இருக்குமோ, அந்த வெற்றின்ற இடத்துக்கு போனதுக்கப்புறம் அவனை எல்லாம் திரும்பி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் தொடக்க காலகட்டத்தில் தப்பு பண்ணி கற்றுக்கிறது ரொம்ப புழக்கத்துலேருந்த ஒரு காலமாக இருந்தது. அவங்க எதிர்பார்த்த அவங்க கோலை வந்து அவங்க அச்சீவ் பண்ணலை அப்படின்னா அப்போ சுற்றிக்கிற எல்லாருமே அவங்கள மட்டம் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீ அவ்வளோதான், உன்னால் முடியாதுன்னு நாங்கள் அப்போவே நினச்சோம், அதுக்காகவாவது நம்ம வந்து இருக்கணும், அதுக்காக முடிக்கணும்னு சொல்லிட்டு சிலர்லாம் நிறைய தடவை நிறைய வருஷங்கள் முயற்சி பண்ணி ஏதாவது ஒன்று சாதிப்பாங்க. தப்பு பண்ணாங்கன்னா திரும்பி இந்த தப்பு பண்ணாதன்றதை விட தப்பு பண்ணதுக்காக ரொம்ப அவங்கள மட்டம் தட்டுறது, இல்லை வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கறது, ஒரு த ஒரு சின்ன தப்போ பெரிய தப்போ அதை வந்து அவங்க ரொம்ப குத்தி காட்டி மற்றவங்க முன்னாடி வந்து அவனை கொஞ்சம் இல்லை அவளை கொஞ்சம் இன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து திரும்பி தப்புலேருந்து கற்றுக்கணுன்ற மனப்பான்மையை தாண்டி தப்பு பண்ணால் நான் இதுக்குமே பிரயோஜனம் இல்லாதவன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு கொண்டு வரதுல இந்த எஜுகேஷன் சிஸ்டம், இந்த சொசைட்டி எல்லாத்துக்குமே ஒரு பங்கு இருக்குது. அதனால தான் வந்து பெரிய இடத்துல பெரிய இடத்துக்கு கஷ்டப்பட்டு போனவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, சுற்றி என்ன இருக்கிறான், சுற்றி இருக்கிறவங்க வந்து நல்லவனான்னு பார்த்துக்கோ, சுற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க, அதனால நீ செவிடா இருந்தால் தான் உன்னால் ஜெயிக்க முடியுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. உங்கள் சிறந்த ஆசிரியர் யாருன்னா நீங்கள் கடைசியாக பண்ண அந்த தவறு தான். தவறு பண்ணி தான் நம்ம கற்றுக்க முடியும். அந்த தவறை வந்து இன்னொரு முறை பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு மனப்பான்மையால் தான் நம்ம வளர முடியும். So so thanks for listening. Take care.